அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த செடி ஒன்று வாங்கினாலே உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ்க்கு ஏற்ற செடியாக இருக்கும். இந்த செடி நான் நூற்றம்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். நான் ஒரு செடி வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ என்கிட்ட வந்து வீட்லேயே பத்து செடி இருக்குது. நான் பதினஞ்சு பதினாறு செடி வந்து நான் கிளை வச்சு எல்லாேருக்கும் நான் ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணியிருக்கேன். நான் நீங்களும் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் இந்த செடி எங்கே பார்த்தாலும் வாங்கிடுங்க. நிறைய எல்லா சீசன்லேயும் பூ பூத்துட்டே இருக்கும். அதே மாதிரி கிளை வச்சாலே வந்துடும். அதான் சொன்னேன், ஒரு செடி நான் வாங்கிட்டு இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சி செடிக்கிட்ட நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு இந்த செடி வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கும், பூ கொடுக்கும். எல்லாருக்கும் இது பிஸ்னஸ்க்கு ஏற்ற செடி. இது நம்ம எப்படி பட்ரோஸ் வந்து வச்சுட்டே இருந்தால் வந்துகிட்டே இருக்கும், அதே மாதிரி தான் இந்த சைனீஸ் வயலட் பூவும். எங்கேனாலும் பார்த்து வாங்கிடுங்க, விட்டுறாதீங்க. என்னுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய செடி க்ரோத்தையும் இத்தனை செடியாக என்னால் ஆக்க முடிஞ்ச இந்த ஒரு செடியை நான் உங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதனால தான் இந்த செடி நான் போட்டிருக்கேன் வீடியோவில். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி நீங்களும் பயனடைங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பூவும் பாருங்கள். தலைக்கெல்லாம் நான் கட்டி வைக்கிறேன் தான். நான் எங்கள் ஸ்ட்ரீட்டில் என்கிட்ட கேட்பாங்க, நான் கட்டி கொடுப்பேன். இப்போ கொஞ்சம் சம்மரில் என்னால் மேலே போய் பறிக்க முடியல, அதனால் கொஞ்சம் பறிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன் நான். எத்தனை செடி பாருங்கள், ஒரு செடியை நான் வாங்கி இத்தனை செடி உருவாக்கியிருக்கேன். ஒரு பதினஞ்சு செடி கிஃப்ட்டு கொடுத்துருக்கேன் நான். இன்னும் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் வெயில் போன உடனே எல்லாருக்கும் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். அதே மாதிரி இந்த ராஜமல்லி, ராஜமல்லி வந்து எல்லோரும் சொல்லுவாங்க நிறையா பூக்கலைன்னு. ஆனால் எனக்கு எப்போனாலும் நிறைய பூ கொடுக்குது இந்த ராஜமல்லி. இடையில கொஞ்சம் வந்து பூ வந்து மொட்டு வைக்காமல் இருந்தாங்க. நான் நல்லா நீர் உரம் கொடுத்துருந்தேன். நான் தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருந்தேன். வாழைப்பழத்தோல் கரைசல், நீர் மோர் கரைசல், அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி, வெஜிடபிள்ஸு த தண்ணி எல்லாமே கொடுத்துருந்தேன். இப்போ நல்லா வந்தாச்சு, எல்லாம் பூக்க ரெடி ஆகிட்டாங்க. இது அடுக்கு மல்லி. எங்கிட்ட ஒரு நாலு மல்லி செடி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு மல்லியில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. பூக்கிறதுக்கு நிறைய ரெடியாக இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லாருமே பூத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். I am வெயிட்டிங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இந்த செடிக்காக, இந்த பூக்காக. நீங்களே பாருங்கள், எத்தனை பக்க கலையோட எவ்வளோ தளிரோட எப்படி இருக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அனைவருக்கும் இரவு வணக்கம். நைட்டு பதினோரு மணிக்கு இந்த பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். சும்மா காற்று வரலன்னு பால்கனிக்கு வந்தேன். வரும்போது இந்த பூக்களை பார்த்தோன்னா அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். இந்த பூக்கள் பாருங்கள்.
அனைவருக்கும் இரவு வணக்கம். நைட்டு பதினோரு மணிக்கு இந்த பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். சும்மா காற்று வரலன்னு பால்கனிக்கு வந்தேன். வரும்போது இந்த பூக்களை பார்த்தோன்னா அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். இந்த பூக்களும் பாருங்கள்.